அத்தை மாமா India கிளம்பிட்டாங்க. இந்த வீடியோ அவங்க கிளம்புறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னால் வெளியே வந்து சுற்றி பார்க்க வரும்போது எடுத்தது. இங்கே ப்ரூனேல நிறைய பீச் இருக்குது. எல்லா பீச்லேயுமே இந்த மாதிரி ஹட்டு, அப்புறம் பாபிக்யூ போடுறதுக்கு இந்த மாதிரி அடுப்பு செட்டப்லாம் இருக்கும். வீட்டிலேருந்தே சிக்கன்லாம் மேரினேட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா பீச்சில் குளிச்சுட்டு இங்கே பாபிக்யூலாம் போட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். வாங்க இங்கே பீச்சுக்கு போவோம் அப்படின்னு கூப்பிட்டதுக்கு மாமா வீட்டில் டிவி பார்த்துட்டு பீச்சு தானம்மா, அங்கே என்னம்மா இருக்க போகுது, நாங்கள் பார்த்தது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டாங்க. போன வாரம் கம்பல் பண்ணி ஒரு பீச்சுக்கு கூட்டிகிட்டு போனோம். அதுக்கப்புறமா Brunei beach இவ்வளோ அழகாக இருக்குது, இத்தனை நாள் இதை பார்க்காம விட்டுட்டேன் விட்டுட்டேனம்மா அப்படின்னாங்க. அவங்க கிளம்புறதுக்கு வேற ரெண்டு நாள் தான் இருந்துச்சா, ஸோ ஒரே நாளில் ரெண்டு பீச்சு ரெண்டு ரிவரை கவர் பண்ணியாச்சு. ப்ரூனேல ரெயின் ஃபாரஸ்ட் ரொம்ப ஃபேமஸ்ங்க. நாடே ரொம்ப அமைதியாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் பச்சை பசேன்னு பார்க்குறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். இங்கே ஒரு நேஷ்னல் பார்க் இருக்குது. அங்கே போகிறதுக்கு ரெயின் ஃபாரஸ்ட்குள்ளே கொஞ்சம் போகிற மாதிரி இருக்கும். அங்கே போகலான்னு நாங்கள் சொன்னோம். என்ன விளையாடுறீங்களா, டியூ டேட்டை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அங்கே போகிறேன்னு சொல்கிறீங்க, இந்த டைம் வேணாம், அடுத்த டைம் நாங்கள் வரும்போது சுற்றி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அத்தை. இந்த பீச்சு கூட மார்னிங்கே வந்து பாபிக்யூ போட்டு இந்த ஹட்டில் செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு நாங்கள் சொன்னோம். அவங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் தான் வந்தாங்க. மாமா ஒரு அட்வென்ச்சர் பெரியர். பாருங்க, கடலில் ஒரு மரம் அடிச்சுட்டு வந்துருச்சு. அந்த மரத்தில் ஏறி உட்காந்து ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த பீச்சில் ஈவினிங் சன்செட் வரைய பார்த்துட்டு தான் நாங்கள் கிளம்புனோம். அந்த வேளை ஒரு கடையில் டீ, பக்கோடா, சமோசா இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு நைட் ஆயிடுச்சு.